பட்டாபிராம் சேக்காடு ரயில்வே கீழ்ப்பாலத்தில் மழைநீர் தேக்கம். ரயில்வே சுரங்கப்பாதை போலீசார் பேரிகார்டு வைத்து மூடல். பிற பகுதிகளுக்கு செல்ல முடியாமல் பொதுமக்கள் அவதி. பெஞ்சல் புயல் காரணமாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளான ஆவடி, பட்டாபிராம், திருநின்றவூர், திருமுல்லைவாயல் உள்ளிட்ட இடங்களில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருகிறது. இதனால் நகரின் பல பகுதிகளில் மழைநீர் தேங்கி இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் ஆவடி அடுத்த பட்டாபிராம் சேக்காடு பகுதியில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி உள்ளதால் சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளதால் சேக்காடு, கோபாலபுரம், தென்றல் நகர், கரிமா நகர், ஆவடி, ஆவடி காமராஜர் நகர் உள்ளிட்ட பகுதிக்கு செல்லும் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். இதேபோன்று ஆவடி, பட்டாபிராம், அம்பத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் செல்ல முடியாமலும் அவசர தேவைகளுக்காக மருத்துவ அவசரங்களுக்காக செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் சாலையில் தேங்கிய மழைநீரை ஜேசிபி இயந்திரம் கொண்டு பாதை ஏற்படுத்தி சுரங்கப்பாதைக்குள் திருப்பிவிட்டுள்ளனர். இதனால் சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கியுள்ளது. சுரங்கப்பாதையை பராமரித்து வரும் ஆவடி மாநகராட்சி நிர்வாகம் பாலத்தில் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றி போக்குவரத்திற்கு வழிவகை செய்திட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.